Hello guys, welcome back to our channel SAI INFO MEDIA. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா B A English course பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. B A English அப்படின்னா Bachelor of Arts in English. இது ஒரு த்ரீ இயர்ஸ்க்கான யூஜி டிகிரி. இந்த கோர்ஸோட எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா டுவெல்த் போர்டு எக்ஸாமில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் எடுத்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த கோர்ஸோட ஃபீஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா eight thousand to one point three lakh வரை இருக்கும். இந்த கோர்ஸில் மொத்தம் சிக்ஸ் செமஸ்டர்ஸ் இருக்குது. அந்த செமஸ்டர்ஸில் எந்த மாதிரியான டாபிக்ஸ் கவர் பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Semester one, history of English literature, the pre Chaucerian to the Augustan, communicative English, medieval and Renaissance, poetry and plays, pre romantic poetry, the Restoration Age one, poetry and drama. Semester two, the Metaphysical Age, the Restoration Age two, Basics of Phonetics, British Poetry and Drama, Elizabeth Age. Semester three, nineteenth Century Poetry and Drama, twentieth Century Poetry and Drama one, History of English Language and Literature four, Puritan Age. Semester four, nineteenth Century Prose and Fiction two, twentieth Century Prose and Fiction two, Literary Criticism, Indian Writing in English, twentieth Century English Prose and Fiction two. Semester five, American Literature, Contemporary British Literature one, Romantic Age, Women's Writing, Drama, Theory and Practice two. Semester six, American Literature two, twentieth Century Criticism and Theory, Contemporary British Literature two, Modern European Drama, Post-Colonial Literature, World Literature and Project. Next, நீங்கள் B A English முடிச்சதுக்கப்புறம் எந்த மாதிரியான ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, B A முடிச்சது நீங்கள் M A பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் M A பண்ணிவிட்டு நீங்கள் B Ed பண்ணீங்கன்னா ஸ்கூலில் டியூட்டராக ஒர்க் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் B A English முடிச்சதுக்கப்புறம் M A, M Phil, P H D இந்த மாதிரியான ஹையர் ஸ்டடீஸ் கூட நீங்கள் பண்ணலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் B A முடிச்சுட்டும் B L பண்ணீங்கன்னா லாயராக கூட ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட், நீங்கள் M B A கூட பண்ணலாம். M B A பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் கூட பண்ணலாம். லைக் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அட்வர்டைசிங் இதில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் கூட பண்ணலாம். ஓகே கைஸ், இப்போ நீங்கள் B A English முடிச்சதுக்கப்புறம் வேறு எந்த மாதிரியான ஜாப்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்க்கலாம். Teaching, journalism, media and advertising, writing and publishing, blogging, creative writing, digital marketing, social media marketing.
பப்ளிஷிங்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே ஒரு புக்ஸ் ரைட் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணலாம். ஆர் எல்ஸ் நீங்கள் நியூஸ் பேப்பர் மேகசின்ஸில் எடிட்டராக கூட ஒர்க் பண்ணலாம். நீங்கள் B A English முடிச்சதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் கூட பண்ணலாம். சினி ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்கெல்லாம் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல சேலரி பேக்கேஜோட ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. B A இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா லிட்ரேச்சர், ட்ராமா, பொயட்ரி இந்த மாதிரியான டாபிக்ஸ் தான் கவர்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பற்றி படிக்கிறப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவே இருக்கும். Plus how to speak, how to write, how to communicate with people இந்த மாதிரியான ஸ்கில்ஸ் தான் நீங்கள் B A English படிக்கிறப்போ டெவலப் பண்ணிக்க போகிறீங்க. B A English முடிச்சதுக்கப்புறம் எந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நீங்கள் டெட் ஆர் டிஆர்பி எக்ஸாம்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அண்ட் காலேஜில் நீங்கள் லெக்சரராக ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நெட் ஆர் செட் எக்ஸாம்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நல்ல சேலரி பேக்கேஜோட நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். Okay guys, B A English course பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இந்த மாதிரியான கோர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. If you are like this video, like, share and comment. Thanks for வாட்சிங்.